நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு தாங்க. பாருங்கள், முட்டை குழம்பு எவ்வளோ சூப்பராக சுவையாக பார்க்கும்போதே நாவில் வந்து எச்சில் ஊறுங்க, அவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுங்க. இதை வந்து எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் வந்து நல்லா காஞ்ச அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் நல்லா காயிட்டங்க. இப்போ வந்து ஆயில் காஞ்சிடுச்சுங்க. 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரியட்டங்க. அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், கடுகு சோம்பு பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசனைக்காக இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதை இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு முட்டை குழம்பு கொடுக்கும்போது முட்டை பிடிக்காதுன்றவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. 2 பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. ஒரு 2 தக்காளி வந்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. சின்ன சைஸ் தான், நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு தக்காளியே எடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. பாருங்கள், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகுது. இந்த டைமில் ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாங்க. பாருங்கள், இதுக்கு வந்து தேவையான மசாலா சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பும் கொஞ்சம் மல்லித்தூள் சேர்க்குறேங்க. திரும்ப நான் ஃபஸ்ட்டில் சேர்க்கல, அதனால் இப்போ சேர்க்குறேங்க. அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டுடலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சொல்ல மறந்துட்டேங்க. அது 1 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. தேவையான அளவு தண்ணி விட்டு இது நல்லா கொதித்து வரட்டுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு முட்டையை எடுத்து நல்லா உடச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிவிட்டு ஊற்றி அதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கும்போது அந்த எக்கு வந்து நல்லா வெந்து பாயில் ஆகி வந்துடுங்க. இது எதுக்காக இதை ஊற்றுறோம் அப்படின்னாக்கா, இந்த முட்டை குழம்பு வந்து திக்னஸ் வருங்க. அதுக்காக தாங்க ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிடுறோம். இப்போ வந்து நான் முழுசாக ஒரு 4 முட்டை உடச்சி அப்படியே ஊற்றிருக்கிறேங்க. ஊற்றிட்டு நம்ம மூடி போட்டு அப்படியே வச்சிடலாங்க. கொஞ்சமாக பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இதே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், எக்கு அப்படியே திருப்பி விட்டுடலாங்க. இந்த மாதிரி அப்படியே திருப்பி விட்டுடலாங்க. திருப்பி விட்டு அப்படியே திரும்ப சிம்முலேயே மூடி போட்டு வச்சிடலாங்க. சூப்பரான சுவையான முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு.
இதை தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. இதனோட அளவெல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ பார்த்துக்குங்க. பாருங்கள், முட்டை வந்து நான் அப்படியே முழுசாக பீட் பண்ணாமல் ஒன்று மட்டும் உடச்சி ஊற்றிட்டு மற்றதெல்லாம் முழுசாக போட்டுட்டேங்க. இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், முட்டை குழம்பு எவ்வளோ சூப்பராக வந்துருக்குதுன்னு. முட்டை பாரு முழுசு முழுசாக வந்துருக்குதுங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.